Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். யாக்கோபு புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 16வது வசனம். நீதிமான் செய்யும் ஊக்கமான வேண்டுதல் மிகவும் பலனுள்ளதாயிருக்கிறது. ஜெபமே ஜீவன், ஜெபம் ஜெயம், ஜீவியத்திற்கு இதுவே சட்டம். ஜெபமே ஜீவன், ஜெபம் ஜெயம், ஜீவியத்திற்கு இதுவே சட்டம். இந்த பாடலை ஏன் பாடணும் தெரியுமா? வார்த்தை சொல்லுகிறது, நீதிமான் செய்யும் ஊக்கமான வேண்டுதல் பலனுள்ளதாக இருக்கிறது. தேவ பிள்ளைகளை, நம்முடைய வாழ்க்கையில் ஜெபம் பண்ணுகிறதை நாம் விடக்கூடாது. நீதிமான் செய்யும் ஊக்கமான ஜெபம். இந்த ஊக்கமான ஜெபம் என்று சொல்லும் பொழுது ஃபெர்வென்ட் ப்ரேயர். உங்கள் வாழ்க்கையில் மனுஷனால் முடியாதது, உலகத்தால் முடியாதது கர்த்தரால் முடியும். எப்படி? ஒரு நீதிமானினுடைய ஜெபம். நம்முடைய ஜெபத்தை கர்த்தர் கேட்க விரும்புகிறார். நீதிமானினுடைய ஊக்கமான ஜெபம் அதிக பலனுள்ளதாக இருக்கிறது. இயேசு கிறிஸ்து கெத்செமனே தோட்டத்தில் அதிக ஊக்கத்தோடு அவர் ஜெபம் பண்ணினார். ஜெபம் பண்ணும் பொழுது என்ன நடந்தது? தேவதூதன் வந்து அவரை பலப்படுத்தினார். பலப்படுத்தினதினாலே என்ன நடந்தது? அவர் இன்னும் அதிகமாய் ஜெபித்தார். இந்த நாட்களில் ஊக்கமாய் ஜெபிக்க ஜெபிக்க உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகவும் கர்த்தர் உங்களை பலப்படுத்த வல்லவர். அது ஆவிக்குரிய வாழ்க்கையில், சரீரத்தில், உங்களுடைய ஸ்பிரிட்டில் கர்த்தருடைய பலன் வர கர்த்தர் உதவி செய்வார். இந்த நாளிலே குடும்பமாய் ஊக்கமாய் ஜெபிங்க. தனிப்பட்ட விதமாய் ஊக்கமாய் ஜெபிங்க. ஏதோ ஆசீர்வாதத்துக்காக மாத்திரமல்ல, ஒரு நன்மைக்காக மாத்திரமல்ல, நீதிமானினுடைய ஊக்கமான ஜெபம் அதிக பலனுள்ளதாக இருக்கிறது. உங்களுக்குள்ள ஒரு பலனை கொண்டு வரும், உங்கள் சரீரத்திற்குள்ள ஒரு ஃபயரை கொண்டு வரும், ஒரு பலனை கொண்டு வரும். இந்த நாளில் ஆண்டவர் உங்களை பலப்படுத்தி நிற்க செய்வார். ஜெபிக்கிறவனை அவர் ஒரு நாள் வெட்கப்படுத்த மாட்டார். உங்களுக்காய் ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவர் இந்த வார்த்தையின்படி ஆசீர்வதித்து பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.